ஒத்துக்கிறேங்க, எங்கள் அண்ணன் வந்து நம்ம பார்வதிக்கு நம்ம தர்பூசணி அண்ணன் சொம்பு தூக்குறாருங்கிறத ஒத்துக்கிறேங்க. எனக்கே இது பிடிக்கல தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ஓட்டுக்கள் வாங்கியிருக்கிறேங்க. தர்பூசணி அண்ணன் வந்து வேற லெவலில் கண்டென்ட் உள்ள நூற்றி முப்பது கேமராவுக்கு கொடுக்குறாருங்க. மனுஷன் வந்து அப்படியே தனியாக இப்போ பிரவீன்ராஜ் இருக்கிறாரு, கனியக்கா இருக்கிறாங்க, எஃப்ஜேலாம் போட்டு வம்பு கிழக்கிறாங்க. அவங்க உள்ளே போய் கேமராக்கு கண்டென்ட் கொடுத்தோமா, அவங்களோட ஃபைட் பண்ணி நம்ம ஸ்கோர் பண்ணுமா அப்படின்னு போகாமல் நம்ம எப்போ பாருங்க கூடி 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 புரணி பேசிகிட்டு இருக்கிற அந்த விஜய் பார்வதி அக்கா கூடயே சேர்ந்து கம்பல்சரி எங்கள் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி இப்படியே நிலமை நீடிச்சுக்கிட்டு இருந்தால் ஒரு எண்பத்தி நாலு ஓட்டு கூட வாங்க மாட்டீங்க தர்பூசணி. ஏன்னா நீங்கள் தயவு செஞ்சு பார்வதி அக்கா விட்டுட்டு ஓரமாக வந்து எஃப்ஜே கூட சண்டை போடுங்க, பிரவீன்ராஜ் கூட பேசுங்க, கனியக்கா கூட சேருங்க, அவங்க இவங்கன்னு சேர்ந்து கண்டென்ட் கொடுத்தீங்கன்னா கம்பல்சரி இந்த வாரம் ஓட்டிங்லாம் வேற லெவலில் இருப்பீங்க. இதே பார்வதி அக்கா சொம்படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சங்கி லிஸ்ட்டில் நீங்களும் போயிட்டே இருப்பீங்க. மொக்கை போட்டு மக்கள் தூக்கி வெளியே செறிஞ்சிருவாங்க. அதனால எனக்கு இந்த மாதிரி தோன்ற மாதிரி உங்களுக்கும் தோணுனா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிச்சுட்டு நண்பர்களே. நீங்கள் அடிக்கிற லைக்கு வந்து அடுத்த ஒரு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் போயிட்டு பிக் பாஸ் பற்றின ரிவ்யூவை கொடுக்கும். லைக் அடிங்க, ஒரு ஷேர் அடிங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா திவாரன்னா டைட்டில் வின்னருக்கு வாய்ப்பு இருக்குது. திவாரன்னா டைட்டில் வின்னர் ஆகணும்னா பார்வதி அக்கா கூடயோ கலையரசன் கூடயோ சொம்படிச்சிட்டு சங்கி நாயம் பேசிட்டு புரணி பேசிட்டு இருக்கிறத விட்டுட்டு திவாரனா அவரோட வேலையை பார்த்தாவே மக்கள் தூக்கி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மக்களே.